வணக்கம் நண்பர்களே, புலிப்பாணி சித்தர் அருளால் உங்கள் எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். அதாவது பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு யோகத்தையும் ஒரு நல்ல மாற்றத்தையும், இந்த பூராடம்னாவே போராடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. அதே மாதிரி பூராடம் நூலாகாது அப்படிங்கிறதெல்லாம் சிலர் சொல்லுவாங்க. இப்படி நெகட்டிவ் தாட்டெல்லாம் எடுத்து எரிஞ்சிட்டு நீங்க பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள்லாம் மிகவும் திறமைசாலிகள். ஏன்னு கேட்டா இது சுக்கிர பகவானோட அனுகிரக நட்சத்திரம்னு சொல்லி சொல்லலாம். அதாவது பரணி, பூரம், பூராடம் இது மூணுமே சுக்கிர பகவானா அனுகிரக நட்சத்திரங்கள். அதாவது சுக்கிர பகவான்னா அசுர குரு. அதாவது அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்கிறதுனா ரொம்ப சிரமம். அந்த மாதிரி இந்த அசுர குரு அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்தோட அதிபதியோட நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீங்க எல்லாருமே கண்டிப்பா உங்களுக்குள்ள மிகப்பெரிய சக்திகள்லாம் இருக்கு. கண்டிப்பா இந்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா மிக எளிமையாக பழகக்கூடியவர்கள், எல்லோருக்கும் உதவி செய்பவர்கள், நல்ல முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடியவர்கள், கடுமையான உழைப்பாளிகள்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி எந்த விஷயத்திலையும் இவங்க கண்டிப்பா ஒரு பிடிவாத குணம் உள்ளவர்கள். அதாவது எதையும் இவங்க கொஞ்சம் சில நேரங்கள்ல அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுப்பாங்க. அதனால அவங்களுக்கு அது மிகப்பெரிய மைனஸா போயிடும். இதுவும் அவங்களுக்கு இந்த பூராட நட்சத்திரத்தை இருக்கிறவங்களுக்கு இருக்கும். கடுமையான உழைப்பாளிகள், நல்ல திறமைசாலிகள். அதாவது நிறைய பேர், அதாவது மருத்துவர், டாக்டர்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ், அதே மாதிரி பல்துறை சம்பந்தப்பட்டவங்க, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பல துறைகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இடங்கள்ல நல்லா படிச்சு முன்னேறியும் சிலர் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு முன்னேறியும் இருக்கக்கூடிய நட்சத்திர அமைப்புல பார்த்தீங்கன்னா இந்த பூராட நட்சத்திரக்காரங்கள்லாம் இருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக இந்த பூராட நட்சத்திரத்துக்கு யோகம் தரக்கூடிய, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் நட்சத்திரம் அப்படின்னு சொல்ல போனா அது உத்திராட நட்சத்திர நாள். இந்த உத்திராட நட்சத்திர நாள்ல இவங்க விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலியமாக இவங்களுக்கு பல்வேறு வெற்றிகளை கிடைக்கும். அதே மாதிரி இவங்க வருடத்துக்கு ஒரு முறை இவங்க கண்டிப்பாக இந்த பிள்ளையார் பட்டி கூட சென்று வந்தால் இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி இந்த பூராட நட்சத்திரக்காரங்க எல்லாருமே கண்டிப்பாக இவங்க வழிபட வேண்டிய நாள்னு சொன்னா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபடுவது மூலியமாக சிறப்பான வாழ்க்கை இவங்களுக்கு அமையும்.